தமிழ்நாட்டின் தலைநகரையும் இந்தியாவின் தலைநகரையும் இணைக்கக்கூடிய ஏழைகளின் ரதம் கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று முதல் LHB பெட்டிகள் கொண்டு இயங்க துவங்கி இருக்கிறது. சென்னை சென்ட்ரலிலிருந்து ஹஸ்ரத் நிசாமுதீன் வரை வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு வரும் 12611, 12612 என்று அழைக்கப்படும் கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இன்று முதல் LHB பெட்டிகள் கொண்டு இயங்க துவங்கி இருக்கிறது. 15 AC 3 tier economy பெட்டிகளும் 2 ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக 17 பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயங்க துவங்கி இருக்கிறது. இன்று ஜூன் 15 முதல் சென்னை சென்ட்ரலில் இருந்து கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் LHB பெட்டிகள் கொண்டு இயங்க துவங்கி இருக்கிறது. ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து ஹஸ்ரத் நிசாமுதீனிலிருந்தும் LHB பெட்டிகளை கொண்ட கரீப் ரத் ஆனது சென்னை சென்ட்ரலுக்கு இயக்கப்பட இருக்கிறது. லேட்டஸ்டா வந்த எல்லா அனௌன்ஸ்மெண்ட்லயுமே பார்த்திருப்பீங்க, கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் எல்லாத்துக்குமே full and full 3 tier AC economy coaches வந்து போட்டிருப்பாங்க. அந்த 3 டயர் ஏசி எக்கானமி என்பது 3 டயர் ஏசியை விட 3 டயர் எக்கானமியில் பார்த்தீங்கன்னா அதிகமான பெர்த் இருக்கும். இதுதான் 3 டயர் ஏசிக்கும் 3 டயர் எக்கானமிக்கு இருக்கிற ஒரு டிஃபரன்ஸ். அண்ட் 3 டயர் ஏசியை விட 3 டயர் எக்கானமி அப்படிங்கிறது கட்டணத்திலும் மிகவும் குறைவான ஒன்றாக தான் இருக்கும். அதனால தான் இந்த பெட்டிகளை இந்த ஏழைகளின் ரதம் என்று அழைக்கக்கூடிய கரீப் ரத் ரயில்களுக்கு இணைச்சிட்டு வராங்க. இப்ப தெற்கு ரயில்வேக்கு வரக்கூடிய 3 கரீப் ரத் ரயில்கள் LHB பெட்டிகள் கொண்டு மாற்றப்பட்டிருக்கிறது. கொச்சிவேலியிலிருந்து லோக்மான்ய திலக் செல்லக்கூடிய கரீப் ரத் ரயிலும், கொச்சிவேலியிலிருந்து யஷ்வந்த்பூர் செல்லக்கூடிய கரீப் ரத் ரயிலும், சென்னை சென்ட்ரலிலிருந்து நிசாமுதீன் செல்லக்கூடிய கரீப் ரத் ரயிலும் என 3 ரயில்கள் தற்போது LHB பெட்டிகள் கொண்ட ரயிலாக மாற்றப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாருமே கரீப் ரத்னாலே அந்த கிரீன் கலர் லிவரி தான் ஞாபகம் வரும். பட் இனிமேல் அந்த கிரீன் கலர் லிவரி வந்து நம்ம பார்க்க முடியாது. 3 டயர் எக்கானமியை பொறுத்த வரைக்கும் அது LHBனால ரெட் கலர் கோச்சஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த 3 டயர் எக்கானமி கோச்சஸ் கொண்டு தான் இயங்க துவங்கி இருக்கிறது. அந்த ஒரு வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க.